அண்மை செய்தி, கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். பக்ருதீன், வணக்கம். தற்பொழுது கரூரில் விபத்து நடந்த இடத்தில் தற்பொழுது தடயவியல் நிபுணர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
அதாவது தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் நேற்று மாலை கரூர் வேலுச்சாமிபுரத்தில் அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இதுவரை நாற்பது பேர் பலியாயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு முதல் கட்டமாக இந்த ஒரு நபர் ஆணையம் குழு என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. உயர்திரு நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அந்த ஆணைய தலைவர் தற்போது இந்த விசாரணையை இங்கு, அதாவது வேலுச்சாமிபுரம் பகுதியில துவங்கியிருக்காங்க. இந்த பகுதி முழுவதுமே, அதாவது இன்று காலை முதலே பார்த்தோம், அதிக அளவு அங்கு கொட்டி கிடக்கும் காலணிகள் மற்றும் அங்கு ஏற்பட்ட விபத்து ஏற்பட்ட பகுதி தடயங்கள் அனைத்தையும் தற்போது தடயவிய நிபுணர்கள் தற்போது சேகரித்து வரும் காட்சியை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள், ஹார்ட் டிஸ்க் என்பார்கள், அந்த ஹார்ட் டிஸ்கை அதாவது அந்த தடய நிபுணர்களுக்கு முன்பே காவல்துறையினர் இந்த பகுதிக்கு விரைந்து வந்து சேகரிக்க தொடங்கினார்கள். அதன் பிறகு ஒரு நபர் ஆணைக்குழு தலைவர் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் இந்த பகுதியில பாதிப்பு அடைந்த பகுதியெல்லாம் அந்த எந்தெந்த இடத்தில் விபத்து நடந்ததோ அந்த பகுதிக்கு சென்று நேரில் விசாரணை செய்தார். மேலும் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களிடமும் விசாரணையை கேட்டறிந்தார். அங்கு என்ன நடந்தது, நேற்று என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கு நடந்தது என்பதை குறித்து காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து இந்த பகுதியில தடயவியல் நிபுணர்கள் வருகை தந்து இந்த பகுதியில் இருக்க மரக்கிளைகள், அதே போன்று அந்த கூட்டம் நடைபெற்ற ஒலிபெருக்கி இருக்கக்கூடிய இடம் மற்றும் மின் கம்பங்கள் மற்றும் சாய்ந்த மரக்கிளைகள் உள்ளிட்ட அனைத்தையுமே தற்போது இங்க இருக்கக்கூடிய தடயவியல் நிபுணர்கள் தற்போது அதற்கென பிரத்யேக வாகனத்தில் சேகரித்து வரும் காட்சியை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில பொதுமக்கள் அதிக அளவு திரண்டிருக்காங்க. நேற்று மாலை தவெக பிரச்சாரத்தில் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பது பேர் பலியாகியிருந்தாலும் தொடர்ந்து அங்கு சிகிச்சையில் உள்ளவர்கள் மேலும் அவர் நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும் ஒரு பகுதி பிரார்த்தனையில் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூற தற்போது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு வரும் காட்சியை பார்க்க முடிகிறது. தற்போது இருக்கக்கூடிய காட்சி என்பது இந்த பகுதி, அதாவது வேலுச்சாமிபுரம் பகுதியில தடயவியல் நிபுணர்கள் தற்போது அந்த தடய மாதிரி, அதாவது இந்த கூட்ட நெரிசல் எவ்வாறு ஏற்பட்டது, இங்க இருக்கக்கூடிய தடயவியல் பொருட்களை ஆய்வு செய்து வரும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.